ரசம் எல்லோர் வீட்டிலும் செய்வது சாதாரணம்தான். ஆனால் ரசத்திலேயே இந்த பொருளை சேர்த்து செய்தால் எண்ணற்ற வியாதிகளுக்கு மருந்தாக அமைகிறது. ஆம், வெற்றிலைதான் அது. எப்பொழுதும் செய்யும் ரசத்துடன் வெற்றிலையை சேர்த்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். இது உடம்பில் ஏற்படும் சளி, இருமல் என அனைத்தையும் நீக்கி சர்க்கரை வியாதி மற்றும் கொலஸ்ட்ராலை நெருங்கவே விடாது. ஒரு பாத்திரத்தில் 1 கப் தண்ணீர், சுத்தம் செய்து அலசிய வெற்றிலை, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு, மிளகு சீரகம் என அனைத்தையும் தட்டியதும் பெருங்காயத்தூள், உப்பு மற்றும் தக்காளியை கைகளால் நன்றாக கரைத்து சேர்த்துக் கொள்ள வேண்டும். இதை நன்றாக கொதிக்க விட வேண்டும். அதன் சாறு அனைத்தும் ரசத்தில் இறங்கியவுடன் சூடான சாதத்தில் சூடாக சேர்த்து பரிமாறினால் சூப்பர் சுவையாக இருக்கும். சுவை மட்டுமல்ல, உங்கள் உடலுக்கு அன்றாடம் தேவைப்படும் இரும்பு சத்தையும் கொடுத்துவிடும். சளி இருமலை தீர்த்துவிடும். உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைத்துவிடும். இதே போலவே முருங்கைக்கீரையில் ரசம் செய்து சாப்பிடலாம். ரசம் செய்து சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் பாருங்கள். முருங்கைக்கீரை மற்றும் வெற்றிலையை வாரத்தில் 2 நாட்கள் ரசம் செய்து சாப்பிட்டாலே உடலில் உள்ள அனைத்து வியாதிகளும் ஓடிவிடும். கல்லீரல் நோய்களை குணப்படுத்துகிறது, நரம்பு மண்டல நோய்களை தடுக்கிறது, இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய்கள் ஏற்படாமல் தடுக்கிறது, நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை அளிக்கிறது, மூட்டு வலியை குணப்படுத்துகிறது, புற்றுநோயை சரியாக்குகிறது, சிறுநீரக கற்களை கரைக்கிறது, வீக்கத்தை போக்குகிறது, ஆஸ்துமாவை குணப்படுத்துகிறது, ரத்தம் தொடர்பான அத்தனை பிரச்சனைகளையும் குணப்படுத்துகிறது. இதனை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்தால்தான் முழு பலனையும் அடைய முடியும். வாரத்திற்கு 2 நாட்கள் என்று எப்பொழுதும் எடுத்துக்கொண்டாலே உடலில் செரிமான சக்திகளும் அதிகரித்து வந்த எந்த வியாதியும் இருக்காமல் போய்விடும்.
ஒரு பாத்திரத்தில் சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க. இந்த புளி கூடவே 2 நாட்டு தக்காளி, மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் புளி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன எலுமிச்சம்பழம் அளவு எடுத்திருக்கிறதுனால 2 தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் புளி கூடுதலாக எடுத்தீங்கன்னா தக்காளியை குறைச்சிக்கோங்க, தக்காளி கூடுதலாக எடுத்தீங்கன்னா புளியை குறைச்சிக்கோங்க. இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த புளி ஊறிட்டு இருக்க டைமில் நமக்கு இதுக்கான செலவு சாமான அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கீங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு சேர்த்துருக்கேங்க. அது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு தோல் உரிக்காமல் அப்படியே இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சர் ஜார்லேயோ இல்லை இடி உரல்லையோ போட்டு கூட இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக நான் ஒரு 3 வெத்தலை எடுத்திருக்கேங்க. நான் எடுத்த புளிக்கும் தக்காளிக்கும் அளவாக பார்த்தீங்கன்னா இந்த 3 வெத்தலை எடுத்திருக்கேன். இதை நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புளியும் தக்காளியும் நல்லா ஊறி வந்திருக்கு. இதை நல்லா மைய கரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்க, நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா மைய கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கீங்க. நீங்கள் உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி சேர்த்த 1/2 லிட்டர் தண்ணி பார்த்தீங்கன்னா புளிப்பு நல்லா மிதமான புளிப்பாக இருக்கும். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா உப்பு புளிப்பு எல்லாம் சரி பார்த்து எடுத்து வச்சிடலாம். அடுத்ததான் ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சிருக்கீங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கீங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அது கூட ஒரு காஞ்ச மிளகாய் 2ஆ கிள்ளி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. இது கூடவே நம்ம மிக்சர் ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சி வச்சிருந்த சீரகம், குருமிளகு, இஞ்சி, பூண்டு அந்த விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்து அளவுக்கு இந்த சீரகம், குருமிளகு, இஞ்சி, பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் அதிகமாக வச்சிட வேண்டாங்க, கருகி வச்சுன்னா ரசமோட டேஸ்ட்டு மாறிடும். அதனால் ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நான் காமிக்கிற மாதிரி ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது லைட்டாக வறுப்பட்ட மணம் வர சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சுருந்த தக்காளி புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்க்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் இது கூட 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியமுக்கு நடுவில் வச்சு நல்லா ரசம் நுரக்கட்டி வரணும். அந்த அளவுக்கு ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ரசம் வந்து தள தளன்னு கொதிக்க கூடாதுங்க. கொதிச்சதுன்னா கசப்பு தன்மை வந்துடும். அடுத்ததான் இது கூட நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற வெத்தலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நுரக்கட்டி வர அளவுக்கு வெயிட் பண்ணலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா லைட்டாக நுரக்கட்டி வரணும். எல்லா சைடும் நுரக்கட்டி வரும்போது நம்ம பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு லைட்டாக கொதி வர அளவுக்கு விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி எடுத்துடணுங்க. ரொம்ப தள தளன்னு கொதிக்க வைக்க வேண்டாங்க. நம்ம வெத்தலை சேர்த்துருக்கறனால ரசத்தில் கசப்பு தன்மை வந்துடும். கரெக்டாக இந்த மாதிரி லைட்டாக ஒரே கொதி வந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க.